மகுடாஜான ஜானுத்ரி விராஜிதா. அப்படி அழகாக இருக்கும் தொடைகளுக்கு மகுடம் அணிவித்தாற் போல இரு முட்டிகளை உடையவள். இந்திரகோப பரிக்ஷுத்த ஸ்மர கூடாக கல்பிதா. இந்திரகோபா அப்படின்னு தேனின்னு அர்த்தம். அப்படி தேனீக்களவு நீல நிற கற்களால் இழைக்கப்பட்ட கொலுசுகள், கணுக்காலின் அந்த கொலுசுகளை உடையவள். கூடகுல்ஃபா சிறந்த வடிவிலான சிவந்த வடிவிலான குதிக்காலை உடையவள். கூமபிருஷ்டா அம்பாளுடைய பாதம் ஆமையின் இந்த அடிபாகத்தை போல மென்மையாக உள்ளது. நகதீதினி சஞ்சன்ன நமச்சனன தமோகுணா. அப்படி அந்த சிவந்திருக்கும் பாதம் பக்தர்களின் தமோ குணமாக இருட்டை போக்கவல்ல வெளிச்சத்தை உடைய மென்னிய பாதங்களை உடையவள். பதத்வய பிரஜாபால பதாகிருத சரோருகா. தாமிரையே அந்த தாமரை நிற பாத அழகினை கொண்டவள். சிருஞ்சானமணி மண்டிட மண்டிடஸ்தி பதாம்புஜா. தனது அழகிய பாதங்களின் ரத்ன பற்களால் கூடிய ஒளி மிகுந்த சிலம்பை அணிந்திருப்பவள். மராளி மந்தகமனா அன்னம் போன்ற அன்ன நடையை உடையவள். மகாலாவண்ய சேவதீகி அழகு களஞ்சியம் அழகு பெட்டகமாக இருக்கக்கூடியவள். சருவாருண்ணா முழுமையான செவ்வண்ணம் உடையவள். அனவத்யா குறையில்லாத வடிவத்தை உடையவள். சர்வாபரண பூஷிதா எல்லா வகையான ஆபரணங்களை அணியப்பெற்றவள். சிவகாமேஸ்வராங்கஸ்தா காமேஸ்வரன் மடியில் அமர்ந்திருப்பவள். சிவாயை மங்களத்தை அருள்பவள். சுவாதீன வல்லவா தனது இறைவனை வென்று தனதாக்கி கொண்டவள். 54வது நாமாவோட கேசாதிபாத வர்ணனை முடிவடைகிறது. அம்பாளுடைய கேசம், அம்பாள் தலைகளில் என்ன பூ, செம்பகம், அசோகம், புன்னாகம், சௌகந்தி போன்ற மலர்களை கொண்டவள்.